இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறைநாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் 17ஆம் நாள், தவக்காலத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இனிமையான ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று மார்ச் மாதம் முதல் நாள். வாக்குத்தத்தமாக எடுத்திருப்பது, ஆண்டவர் வாக்களிப்பது யோசுவா புத்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம். உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுடைய வியத்தகு செயல்கள் புரிவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் முழுவதும் அப்படிப்பட்ட வியத்தகு செயல்களை ஆண்டவர் நமக்கு செய்ய சித்தமாக இருக்கின்றார். அதற்கு நாம் தூய்மையான வாழ்வு வாழ இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. டேனியல் வெப்ஸ்டார் என்ற உலக புகழ்பெற்ற நபரிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். இவர்தான் வெப்ஸ்டார் என்ற ஆங்கில அகராதியை கண்டுபிடித்தவர், அதற்காக உழைத்தவர். இப்படிப்பட்ட நபரிடம் உங்கள் மனதிலே அடிக்கடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காரியம் என்ன என்று, அதற்கு அவர் கூறினாராம், நான் என்னதான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவருக்கு நான் கணக்கு கொடுத்தாக வேண்டும். My individual accountability to God என்று கூறினாராம். ஒவ்வொருடைய தனிப்பட்ட கணக்கையும் ஆண்டவர் ஒரு நாள் கேட்பார். இன்றைய நாளில திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் மக்களிடம் கொடுக்கப்படுகிறது. அவர்களிடம் கணக்கு கேட்டால் அவர்கள் அதை உதாசனப்படுத்துகிறார்கள். அந்த கணக்கு கேட்க சென்ற அந்த இஸ்ரவேல் மக்களில் அனுப்பப்பட்ட ஒரே மகன் இயேசுவையும் அவர்கள் கொன்று விடுகிறார்கள். இதைத்தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய திறமைக்கு ஏற்ற பழங்களும் அவரவருக்கு ஏற்ற செடிகொடிகளைப் போல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் இந்த அருமையான இனிமையான நாளிலே சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இங்கு பார்க்கின்றோம் அருமையான திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்துல பிழிவு குழியும் வெட்டப்பட்டிருக்கின்றது. அந்த திராட்சை தோட்டத்தை பாதுகாப்பதற்காக உயர்ந்த இடத்தில் மாடமும் அந்த காவல் மடமும் கட்டப்பட்டிருக்கின்றது. எல்லா வசதி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தும் கூட அவருக்குரியதை அவர் கேட்கின்ற போது கொடுக்க மனமில்லை. அதுதான் இங்கு பிரச்சனை.
ஆண்டவர் நம்மை நம்பி நிறைய கொடுத்திருக்கின்றார். பொருளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பணியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், வாய்ப்பாக இருக்கலாம், சந்தர்ப்பமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அல்லது இன்னும் ஒரு சில மிகப்பெரிய திறமையை கூட கொடுத்திருக்கலாம். அவை அத்தனையும் அவருடைய புகழுக்காக, அவருடைய மாட்சிமைக்காக, அவருடைய வல்லமைக்காக, ஆண்டவருக்காக இதை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான் அத்தனை அவர் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் மனித சுபாவத்தோடு சுயநலத்தோடு வாழ்வதால் எதை செய்தாலும் ஏதாவது எதிர்பார்ப்போடு நாம் செய்கின்றோம். அப்படி something is for something, nothing is for nothing என்று சொல்வார்கள். அப்படி என்றாலும் ஆண்டவர் நன்மையை தானே செய்தார், நல்லதானே கொடுத்தார். அவர்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு அத்தனையும் அவர் கொடுத்தாரே. அவர்கள் சுகபோக வாழ்க்கையோடு வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். திராட்சை தோட்டமிட்டு, வேலியிட்டு, புளிவு குழி வெட்டி, அதற்கு ஒரு காவல் மடங்கட்டி எல்லாம் செய்து கொடுத்தாரே. ஆண்டவர் இந்த நாளில நம் ஒவ்வொருவருக்கும் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அருமையான குடும்பம், அருமையான நிர்வாகம், அருமையான வேலைவாய்ப்பு, அருமையான சம்பளம், அருமையான உடல்நலம், அருமையான அழகான உடல், அறிவுள்ள பிள்ளைகள், இன்னும் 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 எத்தனை எத்தனையோ எண்ணிக்கையில் அடங்காத ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் நம்மிடமிருந்து என்ன கேட்கின்றார்? அத்தனையும் கொடு என்று கேட்கின்றாரா? இல்லை, எனக்கு சேர வேண்டிய 100ல் ஒரு 10% நீ எனக்காக கொடுக்க வேண்டும். நான் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கிறேன், உன்னிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என்றுதான் கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அந்த 10% அன்பாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அது ஜெபம் வழியாக இருக்கலாம். அதை நாம் கொடுக்க மனமில்லையே. இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இருப்பது அத்தனை நீர் கொடுத்தவை, மீண்டும் நீ கேட்கின்ற போது நான் கணக்கு கொடுத்து ஆக வேண்டும். இப்போது வேணால் என்னுடைய மனசாட்சியை மழுங்கடித்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் தனிப்பட்ட கணக்கு நான் கொடுக்க வேண்டும். அந்த மனசாட்சியத்துக்கு பயந்து நான் வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் தாங்கப்பா. மனம் போன போக்குல, கால் போன போக்குல எப்படியும் வாழலாம், எப்படியாவது சம்பாதிக்கலாம், எப்படியும் நிறைவோடு இருக்கலாம் என்று நான் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றேன். அத்தனை ஒரு நாள் பொய்த்து போய்விடும். கடைசியில உம்மிடம் மட்டும்தான் அந்த நிம்மதி கிடைக்கும் என்று நான் வரப்போகிறேன். ஆகையால் நான் ஒவ்வொரு நாளும் சின்ன ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நான் கணக்கோடு இருக்க வேண்டும்.
அந்த கண்டிப்போடு இருக்க வேண்டும், அந்த செல்ஃப் டிசிப்ளினோடு இருக்க வேண்டும், அந்த உடற்கட்டுப்பாடோடு மனக்கட்டுப்பாடோடு உணவு கட்டுப்பாடோடு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாரும் என்று இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, தருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்த தகப்பனே, எவ்வளவோ எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தியும் இன்னும் நாங்கள் இல்லை இல்லை என்று தான் சொல்கிறோம். அடுத்தருடைய உடைமையை, அடுத்தருடைய சொத்தை, அடுத்தருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு கவரக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். அந்த திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விட்டு சென்ற அந்த குத்தகைக்காரர்கள் அப்பா, அந்த இஸ்ராயல் மக்களைப் போல இல்லாமல் நாங்கள் நீ எப்போது கணக்கு கேட்டாலும் நாங்கள் எங்களுடைய கணக்கில் எந்த ஒரு தப்பு நடக்காது அப்பா. நாங்கள் ஒருபோதும் ஜீரோ பேலன்ஸ் காமிக்கக்கூடிய கணக்காளர்கள் அல்ல. மாறாக எங்களை ஆசீர்வதித்ததால் எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய பிள்ளைகளுக்காக அல்லது இன்னும் பலதரப்பட்ட விதத்தில் இன்னும் நாங்கள் அதிகமாக ஏதோ லாபம் சம்பாதிக்கக்கூடிய இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக மட்டுமே நாங்கள் வாழ்வோம் என்ற அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தும்படி, செலவுக்கு மேல் வரவு எங்கள்கிட்ட அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி. என்னுடைய வாழ்க்கை மைனஸில் இல்லை, எப்போதுமே ப்ளஸ் தான், ஆட் பண்ணிக்கிட்டு தான் போகணும். அப்படிப்பட்ட ஆடிங் லைஃபாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீ கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து எப்போதுமே நாங்கள் தனிப்பட்ட விதத்தில் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக எல்லா விதத்திலும் மனசாட்சியத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.